Madam வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், குரு பகவான்கிறவர் பூரண சுபர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரே பாதிப்புகளை ஏற்படுத்துவாரா யாருக்காவது?
குரு பகவான் வந்து கண்டிப்பாக சுபர் அப்படின்னு நம்ம சொன்னால் கூட பாதிப்புகளையும் ஏற்படுத்துவார் ஜாதகத்தில் அவர் சரியாக இல்லை அப்படிங்கும் பொழுது. ஸோ இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி நமக்கு சனி பகவானோடு சேர்ந்திருக்கும் பொழுது, அதுவும் ஆரோக்கிய விஷயத்தில் அவர் வந்து கொஞ்சம் பாதகங்களை ஜாஸ்தியே வந்து கொடுப்பார். குரு வந்து நமக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர். அதனால் இந்த நிறைய பேருக்கு லிவர் அஃபெக்ட் ஆகிறது அப்படிங்கிறது குரு பகவானை வைத்து நம்ம சொல்லலாம். ஸோ பாதகம் அப்படிங்கும் பொழுது குரு வந்து நமக்கு திருமணம் ஆற வயசில் திருமணம் ஆகாமல் போகிறது, குழந்தை பிறக்க வேண்டிய வயசில் குழந்தை பிறக்காமல் போகிறது, குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் போகிறது, ஒரு தெய்வங்களை கட்டு கட்டி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஜாதகத்தில் நமக்கு அந்த மாதிரியான பாப கிரகங்கள், நம்மளுடைய கர்மா சரியில்லைன்னா குரு பகவான் நமக்கு பாதகத்தை கொடுப்பார். இன்று நவம்பர் மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், திதிகள் பிற்பகல் பனிரெண்டு முப்பத்தி ஒன்று மணி வரையிலும் அமாவாசை, அதற்கு பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரங்கள் காலை பதினொன்று ஐம்பத்தி மூன்று மணி வரையிலும் விசாகம், அதற்கு பின்பு அனுஷம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை பதினொன்று ஐம்பத்தி மூன்று மணி வரையிலும் ரேவதி, அதற்கு பின்பு அஸ்வினி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சூரியனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் இன்று மேஷராசி அன்பர்களுக்கு சற்று பொறுமையான பலன்களையே கொடுப்பார். வியாபாரம் செய்பவர்கள் புதிய தொழில் தொடக்கங்கள் இது போன்றவற்றை இன்றைய நாளில் நீங்கள் சற்று ஒதுக்கி வைக்கலாம். நீண்ட நாளாக உங்களுக்கு இழுபறியில் இருக்கக்கூடிய வழக்கு விசாரணைகளுக்கு இன்று வியாழக்கிழமை நீங்கள் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதோ அல்லது வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதோ நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இன்று மேஷராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாகவே அமைகிறது. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பது இவர்களுக்கு இன்றைய நாளில் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமையில் குபேரனை நீங்கள் வணங்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு சின்ன சின்ன மன க உளைச்சல்களோ அல்லது மன ரீதியான சில குழப்பங்களையோ கொடுக்கலாம்.
இன்று உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடத்தில் சற்று தள்ளி இருப்பது நல்லது. மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சூரியன் மற்றும் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்வது மிதுன ராசி அன்பர்களுக்கு சற்று மன ரீதியான குழப்பங்களை கொடுக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் உங்களினுடைய அலுவல்களை நீங்கள் பொறுமையாக கையாளுவது நல்லது. அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளினால் சில மனக்குழப்பங்கள் ஏற்படும். மேலும் இன்றைய நாளில் புதிதாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் மற்றும் புதிதாக இருக்கக்கூடிய உறவின் முறையினால் குழப்பங்கள் வந்து போகலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் முக்கியமான வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாலை நேரத்தில் தீர்மானம் எடுப்பது நல்லது. இன்று உங்களினுடைய அலுவலக வேலைகளில் சற்று சிரமங்கள் இருந்து பின்பு மறையும். வியாழக்கிழமை இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது குழப்பங்கள் தீர்க்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சனாக இருப்பது, மேலும் அது செவ்வாய் மற்றும் சூரியனுடன் சேர்ந்திருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சில குழப்பங்கள் இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேற பைரவருக்கு தீபம் ஏற்றி வணங்கலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வது மற்றும் சொத்து விவகாரங்கள், உங்களினுடைய உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் இது அனைத்தும் விலகும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். வியாழக்கிழமையான இன்று குருவாரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய உங்களினுடைய ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நன்மை ஏற்படுத்தும். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கலாம். மேலும் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் செவ்வாய் மற்றும் சந்திரனுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன கவலைகள் வரலாம். தேவைப்பட்டால் இன்று மருத்துவரை சந்திப்பது உங்களுக்கு நல்லது. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளில் இன்று சற்று உங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படும். வியாழக்கிழமை இன்று குருவாரத்தில் தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் மற்றும் சிவன் ஆலயத்தில் நந்தி தேவருக்கு மாலை சாற்றுவதும் இன்றைய நாளுக்கான கிரகதோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மனக்கவலைகள் இல்லை. இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த தொடர் பிரச்சனைகள் உங்களுக்கு மாறும். மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களையும் கொடுப்பார். போராட்டங்களுக்கு பின் இன்று உங்களுக்கு நல்ல முடிவுகளை பார்க்கலாம். அலுவலக ரீதியாகவும் ஒரு சில விஷயங்கள் லாபகரமாகவே முடியும். எடுத்த காரியத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வும் பதிலும் கிடப்பதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும்.
இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு தன லாபங்களும் பெருகும். வியாழக்கிழமையான இன்று நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். கார்த்திகை மாதத்தில் இன்றைய நாளில் நீங்கள் விளக்கு தானம் செய்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று அலைச்சலை கொடுத்தாலும் கூட இன்றைய நாள் துலாம் ராசி அன்பர்களுக்கு அலுவலக விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். நீண்ட நாளாக உங்கள் நண்பர்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் மாலை நேரத்தில் பெறலாம். இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக அறிமுகமாகும் நண்பர்கள் இவர்களால் உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் தீர வழிபிறக்கும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். ராசியில் சந்திர பகவான் சூரியன் மற்றும் செவ்வாயுடன் இருப்பதனால் சந்திரமங்கல யோகமாக அமைகிறது இன்றைய நாளில். குருவாரமான இன்று நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்ற பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு நன்மையை தருவார். இன்று உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்தில் சந்திரனின் பார்வையில் குரு இருப்பதனால் குரு சந்திர யோகமாக அமைகிறது இந்த குருவாரத்தில். சிவபெருமான் ஆலயத்தில் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றுவதும் குலதெய்வ பிரார்த்தனையும் இன்று செய்ய விருச்சிக ராசி நேயர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நிவர்த்தியாகும். dhanusu rasi நேயர்கள். dhanusu rasi நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். dhanusu rasi அன்பர்களுக்கு குரு பகவானின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பது குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர இன்று வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தீபம் ஏற்றவும் பைரவருக்கு தீபம் ஏற்றி மாலை அணிவிக்க இன்று உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். மகர ராசி நேயர்கள், இன்று குருவின் பார்வை உங்களுக்கு திருப்தியாகவும் மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. சந்திரன் லாபத்திலும் குரு ஏழாம் இடத்திலையும் இருப்பது மகர ராசி நேயர்களுக்கு அலுவலக பிரச்சனைகள் தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிர பகவான் உங்களுக்கு அலுவலகத்தில் பேரும் புகழும் மற்றும் வரவேண்டிய பணபாக்கிகளை கொடுப்பார். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளாலும் மன நிறைவு உண்டு. பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடுவது மற்றும் குழந்தை இல்லாதவர்கள் இன்றைய நாளில் அதற்கான முயற்சிகள் எடுப்பதோ அல்லது மருத்துவரை சென்று பார்ப்பதோ இன்று உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று சுப செய்திகள் உண்டு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில விஷயங்கள் குழப்பங்கள் இன்றைய நாளில் தீரும்.
கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது செலவுகளை கொடுக்கும். இன்று ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். தகப்பனிடத்திலிருந்து வந்த மன வேற்றுமைகள் மாறும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. இன்று கும்பராசி அன்பர்கள் குருவாயூரப்பனை வணங்குவதோ அல்லது சுவாமி ஐயப்பன் சன்னதியில் நெய் தானம் செய்வதோ சிறப்பு. மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. குரு பகவானின் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்தில் இருப்பது மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய கனவுகள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் நீண்ட நாளாக இழுபறியில் இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் மாறும். இன்று சந்திர பகவானும் சூரிய பகவானும் மீனராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருப்பது மன நிறைவை கொடுக்கும். இன்று குரு சந்திர யோகமாக அமைகிறது மீனராசி அன்பர்களுக்கு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.